சங்கி என்பது கெட்ட வார்த்தை என்று எங்கும் கூறப்படவில்லை என்று நடிகர் ரஜினிகாந்த் கூறியிருக்கிறார்.
நான் வந்து ஆக்சுவலி பெஜவாடா போயிட்டேன், ஹைதராபாத். அதுக்கப்புறம் ஹைதராபாத்ல நல்லா போயிட்டேன்.
படம் எப்படி சார் வந்துட்டு இருக்கு?
நல்லா வந்துட்டு இருக்கு. நல்லா
சார், இப்போ ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து எங்க தந்தையை வந்து சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. எதுக்கு அது ஒரு படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி பேசுறதா ஒரு சமூக வலைத்தளம் ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவரை ஏன் இப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை.
இல்ல, ஒரு படம் ப்ரொமோஷன், லால் சலாம் படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி ஒரு பேசக்கூடிய நிலை வந்து
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. Thank you.
Sir, Lal Salaam படம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக வந்து
அதுல என்ன கருத்து மெயின் முக்கிய மக்களுக்கு என்ன சொல்ல வருவோம்?
நீங்க பாருங்க, மத நல்லிணக்கத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. Nice, thank you.
விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் உமாபதி இணைகிறார். உமாபதி, இந்த சங்கி என்ற வார்த்தை தொடர்பாக எழுந்த சர்ச்சை குறித்தும் நடிகர் ரஜினிகாந்த் இது தொடர்பாக அளித்த பேட்டி குறித்தும் முழுமையா சொல்லுங்க.
வணக்கம் மகன். நடிகர் ரஜினிகாந்த் விஜயவாடா செல்வதற்காக சற்று முன் சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். விஜயவாடாவுக்கு சென்று அங்கிருந்து ஹைதராபாத்திற்கு படப்பிடிப்புக்கு செல்வதாக தெரிவித்திருந்தார். லால் சலாம் படத்து குறித்து கேட்டதற்கு லால் சலாம் படம் நன்றாக வந்திருக்கிறதாகவும் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் படமாகவும் இருக்கும் என தெரிவித்தார். நடிகர் ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யா எனது அப்பா சங்கி என கூறிய கேட்டதுக்கு சங்கி என்பது கெட்ட வார்த்தை என்றும் எங்கும் கூறப்படவில்லை. அப்பா ஒரு ஆன்மீகவாதி, அவரை ஏன் அப்படி எல்லாரும் கூறுகிறார்கள், அப்பா சங்கியா என்பது அவருடைய கருத்து என தெரிவித்தார். 2 நாட்கள் முடிந்த பிறகு சென்னை திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி உமாபதி. தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். தென் மாவட்ட